இன்னைக்கு எக்ஸ் வலைதளத்தில் வந்துட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். அது தொடர்ந்து பேசுகிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை போடுறேன், அதை பார்த்துட்டு வந்துடுங்க.
ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் ஒரு டயக்னாஸ்டிக் பிளாக் ஒன்று போட்டிருந்தோம். டயக்னாஸ்டிக் அதில் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ அதெல்லாம் வைக்கிற போல. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பவர் முதல் கொண்டு இந்த பவர் எலக்ட்ரிசிட்டி L1 வாங்கி ஒரு முதலியார் பிள்ளைமார் ஒரு வேளாளர்கிட்ட கொடுத்தோம். உள்ள ஃபேப்ரிகேஷன் முதலியார் பிள்ளைமார், இது செக்யூரிட்டி முதலியார் பிள்ளைமார் வேளாளர், செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர், ரிசப்ஷனிஸ்ட் முதலியார் பிள்ளைமார் வேளாளர், டாப் டு பாட்டம் ஆர்கிடெக்ட்ல இருந்து கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் நம்ம ஆளுங்கிட்ட சொன்னோம். அது என்ன தப்பு? எம்ப ஆளுங்கிட்ட கொடுக்குறது எப்படிங்க தப்பாகும்? ரொம்ப வந்து சொல்லுவானுங்க ஜாதி இல்லை சாதி இல்லை. இப்போ கூட நான் இன்னைக்கு காலைல பேசிட்டு வந்தேன், நடேச முதலியார் பார்க்கல, டாக்டர் நடேசன் ஆக்கிட்டாங்க. ஏன் அது மட்டும் நடேச முதலியார் சொல்ல போனதுதான். 25 மாநிலங்களில் 24 மாநிலங்களில் சாதி வந்து இருக்கு. அது ஷாவா இருக்கும், இல்லை மோடியா இருக்கும், இல்லை ரெட்டியா இருக்கும், இல்லை நாயுடுவா இருக்கும். நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் நடேச முதலியார் அந்த முதலியார் தூக்கிடுவாங்க, வெறும் நடேசன் ஆக்கிடுவாங்க. அதை மாற்றுவோம். அதான் சொன்னேன், நான் பேசி முடிக்கும் போது ரஜினி சொன்ன மாதிரி சிஸ்டத்தையே மாற்றுவோம்னு சொன்னேன்.
பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோவில் பேசுகிறது வந்துட்டு DR JS Raj Kumar. நான் டாக்டர்னு போட்டிருக்கேன், இப்படி ஜாதி அப்படின்லாம் பேசியிருக்காரு, யாராக இருக்கும்னு போய் வலைதளத்தில் அவரை பற்றி தேடி படித்தேன். படித்தா அவ்வளோ படிச்சிருக்காரு அவர். எம்பிபிஎஸ்ல கோல்டு மெடலிஸ்ட்டு, எம்எஸ்ல கோல்டு மெடலிஸ்ட்டு, 4-5 FRCS, அவ்வளோ படிச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் 26,000 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு, லேப்ரோஸ்கோப்பின்னு நினைக்கிறேன். ஸோ 26,000 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான பேரை உயிரை காப்பாற்றிருப்பார். அதை பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா எவ்வளோ படிச்சிருக்கணும், எவ்வளோ அறிவாக இருக்கணும். இப்படி இருக்கிற ஒரு ஆள் ஜாதி வேணும்னு பேசுகிறாரு. அதுதான் தமிழ்நாட்டில் ஜாதி இல்லைன்னு கவலைப்படுறாரு. அதை கொண்டு வரணும். அந்த அந்த வீடியோவுக்கு மேலே அவர் போட்டிருக்க தலைப்பு வந்து சிஸ்டத்தை மாற்றணுமா. இவ்வளோ படிச்சிருக்கீங்க, இவ்வளோ பேர் உயிரை காப்பாற்றிருக்கீங்க, இவ்வளோ படிப்பும் அறிவும் வந்து உங்களுக்கு ஜாதிங்கிறது உண்மை இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்லை தெரியலையா? உலகத்தில் இருக்கிற இனங்களுக்கு நடுவில் வந்துட்டு ஜெனட்டிக் கேப் வந்து ரொம்ப சின்னது, பெரிய டிஃப்ரென்சியேஷன் இல்லை, மனுஷன்லாம் மொத்தத்தில் வந்து எல்லாரும் ஒன்று தாங்கிறது கூட தெரியாமல் இவ்வளோ படிப்பு, இவ்வளோ வெற்றி, அதனால் என்ன புண்ணியம்? சரி, என்னடா இப்படி பேசியிருக்காரு, டாக்டர்லாம் இருக்காரு, என்னவா இருக்கும்ன்ட்டு அவரோட எக்ஸ் வலைதளத்தில் போட்டால் நிறைய வீடியோ போட்டிருக்காரு. டாக்டர் ஜெயஸ்குமார்னு போட்டு சேனல் எதுவும் வச்சிருக்காரான்னு தெரியல, நிறைய வீடியோ போட்டிருக்காரு. ப்ரௌஸ் பண்ணி பார்த்தா எல்லாம் BJP வீடியோஸ். மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, இந்த நம்ம ஜாதிக்காரன், நம்ம சாதிக்கு பிரச்சனை, நம்ம மதத்துக்கு பிரச்சனை, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, நான் இந்து மதம்லாம் சொல்ல மாட்டேன், எந்த மதமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, நம்ம ஜாதிக்கு பிரச்சனை நம்ம மதத்துக்கு பிரச்சனைங்கிறவனுக்கு பின்னாடி மட்டும் போகாதீங்க, பூட்ட கேஸ் ஆகிடுவீங்க. அதோட இந்த வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி நல்லா படித்தவன், நல்லா வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவன், பணம் சம்பாதிச்சவன்லாம் அறிவு தெளிவுள்ளவனோ இல்லை பகுத்தறிவாதியோ இல்லை அவன் சொல்கிறத நம்ம நம்பலாம் கேட்கலானோன்னு பின்னாடி போனீங்க, அவ்வளோதான். ஒரு விஷயம், அவன் அவனுக்கு அவன் தான் குரு. நம்ம தான் நம்மளோட மைண்டை வந்து பெருசாக கேட்கணும், படித்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டதா இல்லை பெருசாக படிச்சிட்டதா இருந்துட்டு இப்படி அவங்களுக்கு நான் லேபிள்லாம் கூட கொடுக்க விரும்பல. ஒரு BJP பற்றி வீடியோ போட்டிருந்தாலும் அவருக்கு நான் எந்த லேபிளும் கொடுக்க விரும்பல. ஆனால் இவ்வளோ படித்த ஆளுங்களே வந்துட்டு இப்படி இருக்கும்போது சாதாரண ஆளுங்கள்ட்டேருந்து இந்த ஜாதி மேலே ஒரு பற்றோ வெறியோ இருக்கக்கூடாது, இல்லை இந்த சாதி ஆணவ கொலையெல்லாம் நடக்கக்கூடாது, டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து முட்டாள்தனம்னு மட்டும் நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். சாதி உண்மை கிடையாது. 10 தலைமுறைக்கு பின்னாடி போனால் யாருக்குமே அவங்க தாத்தா என்ன ஜாதின்னு தெரியாது, அதில் ஏதாவது கலப்பு கிளப்பு நடந்துச்சுன்னா தெரியாது. அடிப்படையில் எல்லா மனுஷனும் ஒன்று தான். இதை வந்து எல்லாருமே உணரணும். படித்தவன் படிக்காதவன், ஜெயிச்சவன் ஜெயிக்காதவன் எல்லாரும் உணரணும். உணர்ந்தால்தான் உருப்படலாம் என்னை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா தமிழ்நாடு நார்த் இந்தியா மாதிரி பின்னாடி போயிடும் போல. இந்த மாதிரி எண்ணங்களோ இந்த மாதிரி எண்ணங்களை தாங்குகிற அரசியலோ இந்த மண்ணில் ஜெயிக்கவே கூடாது. ஜெயிச்சிச்சு தமிழ்நாடு அமைதி பூங்கான்னு இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போவே அது குறைஞ்சிருச்சு. எதிர்காலத்தில் அமைதி பூங்காவாக இருக்காது. அவ்வளோதான்.